Hi hello friends, welcome to siva three sixty. So நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியுது இல்லையா, அந்த வீடு தான் நம்ம சோலார் வந்து போட்டு ரன் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு டைமிங் வந்து எவ்வளோ நேரம் வருது நான் செக் பண்ணோம். கிட்டத்தட்ட நம்ம போட்டு ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா உங்களுக்கான ஸ்பீட் பேக் வேணும் இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம போட்டு கிட்டத்தட்ட யூஸ் பண்ணோம். அவங்க வீடியோவில் வரல, ப்ளஸ் நம்மளே வந்து ஃபுல்லாக என்ன எக்ஸ்பிளைன்ன்றதை சொல்லிடுறேன். ஆனால் வந்து பக்காவான அவங்க நைட்லேயும் சரி பகல்லையும் சரி TV எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபுல்லாக வந்து ஒரு காடு தான், எந்த ஒரு வீடுமே இங்கே கிடையாது பக்கத்தில், ரொம்ப லாங்கு. இவங்க வந்து இந்த இடத்த வாங்கி இங்கே கரண்ட்டை வந்து கொண்டு வர முடியல, ரொம்ப அதிகமான செலவு பண்ண வேண்டியது கட்டாயத்தினால அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார் போட்டிருக்காங்க.
யாரோ கூட வந்தாங்களா? அங்கேயே நிற்கிறாங்க.
இல்லை நான் மட்டும் தான்
அங்கே யாரோ பேசின்னுக்குறாங்களே.
அங்கே ஏதோ வேற வெட்டின்னு இருக்கிறாங்க. மேலே வந்து ஆஷா பவர் சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி பேட்ரி. இது இன்வெர்ட்டர் வந்து தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இன்வெர்ட்டர் கொடுத்துருக்கு. ஆன் பண்ணினா கீழே டிவியோ பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒய்ஃபைலேருந்து TV டீசல் லைன் எது எது வேணுமோ வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஃப்ரிட்ஜ் ஏதாவது வேணும்னா இன் ஃப்ரிட்ஜெலாம் போடுற மாதிரி தான் கொஞ்சம் பெரிய இன்வெர்ட்டர் போடுற மாதிரி இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக்ஸி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸி வந்து அறநூறு வாட்ஸ் மிக்ஸி இருந்தால் யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே இருந்தால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இன்வெர்ட்டர் நம்ம கம்மியான வாட்ஸில் போட்டுருக்கோன்றதுனால அவங்ககிட்ட பழைய இன்வெர்ட்டர் இருக்குது, அதை வச்சு அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? பேனல்லேருந்து டேரெக்டாக மேலேருந்து வந்து கனெக்ஷன் அதில் வந்து சார்ஜிங் ஆகிட்டு இருக்குது. சார்ஜிங் வந்து இன்வெர்ட்டர் மட்டும் யூஸ் பண்ணிருக்காங்க. வேணுன்றப்ப மட்டும் தான் இன்வெர்ட்டர் ஆன் பண்ணணும். மற்ற டைமில் நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜ் வந்து இறங்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் அளவு வந்து சார்ஜிங் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ TV வந்து ஒய்ஃபை ஆன் ஆகிடும். TV அது மூலிமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ TV ஆன் பண்ணி TV வந்து இன்வெர்ட்டர் மூலிமா ஓடிட்டுருக்கு. சரிங்களா? நாங்கள் வேணுன்றப்ப மட்டும் தான் அதை யூஸ் பண்ண போகிறாங்க, மற்ற டைம்லாம் கிடையாது. சரிங்களா? அப்படியே வந்து இந்த DC fan நம்மக்கிட்ட வாங்கினா நம்ம ஃபேன் தான் டிசி அண்ட் ஏசியில் ஒர்க் ஆகும் இல்லையா, அது வந்து ஃபுல் டிசியில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டிசியில் போட்டுட்டு டிசி லைட்டு, tubelight டும் டி டிசி லைட் தான். ஸோ அப்படியே லைன் போட்டு பாக்ஸ் தனியாக வச்சுட்டாங்க. அந்த பாக்ஸ் மூலிமா அவங்க லைட்டு ஃபேனுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபேன் ஃபேன் வந்து ரிமோட்டில் டேரெக்டாக ஆன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸ்லேருந்து இதில் ஃபேன் வந்து ரிமோட்டில் வச்சுருக்காங்க.
ஓகேங்களா? இந்த ஃபேன் வேணாலும் நம்மகிட்ட இருக்குது, நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். டிசியில் தான் ஓடுது, ஏசி கிடையாது. டேரெக்டாக பேட்ரி பவரில் தான் ஓடுது. அந்த பேட்டரிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக லைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் ரூமுக்கு, ஹாலுக்கு, எல்லா இடத்துக்குமே, வெளியில் வராண்டாக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க. லைட் tubelight போட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா, நம்ம நார்மலாக எப்படி வயரிங் பண்ணுறோமோ அதை பண்ணி இங்கே அழகாக ஒரு ஃபுல் DC home மாக வந்து இதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே கரண்ட் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்கில் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காட்டு பகுதி மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இருக்குது. இங்கே கரண்ட் வரதுக்கு சாத்தியம் இல்லை. அதனால் வந்து அவங்க அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹெவி லோடு யூஸ் பண்ணுறாங்கன்னா தனியாக வந்து இதுக்கு முன்னாடி அவங்க யூஸ் பண்ண ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. அந்த ஜென்ரேட்டர் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நைட் டைமில் ரொம்ப அதிகமான பவர் தேவைப்படுது அப்படின்னா அவங்க வந்து ஜென்ரேட்டர்லேயே இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்வெர்டர் இருக்கு இல்லையா, இன்வெர்டருக்கான பவர் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா ஜென்ரேட்டர்லையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க சார்ஜிங் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போதைக்கு நார்மலாக இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம கொடுத்தது வந்து பேக்கேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் ஒரு பேட்டரி போட்டு இன்னொரு பேனல் சேர்த்துக்கலாம். மேலே ரெண்டு பேனல் கொடுத்துருக்கோம். இன்னொரு பேனல் சேர்த்துக்கிட்டா இன்னொன்று டைமிங் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சந்திக்கலாம். பாய்.